நம்முடைய பிள்ளைகள் பரீட்சை எழுதுகிற நேரத்தில் நம்ம இரவு நேரத்தில் அதிக நேரம் ஜெபிக்கக்கூடாது. சுருக்கமாக ஜெபிச்சு அந்த பிள்ளைகளை அனுப்பிச்சிடணும். ஏன்னா அந்த பிள்ளைகள் படிக்கணுன்ற டென்ஷனில் இருக்கும். பாடத்தை குறித்து ஐயோ அதிக பாடங்களை படிக்கணுமே, நாளைக்கு பரீட்சை இருக்கே அப்படின்ற ஒரு டென்ஷன் அவங்களுக்கு இருக்கும். அந்த நேரத்தில் நம்மளை அவங்கள உட்கார வச்சு அதிக நேரம் ஜெபிக்கக்கூடாது. நம்ம முதல்லயே அவங்கள்ட்ட சொல்லிடணும், இவ்வளோ நேரம் தான் நான் ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்ம ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போதும் தேசங்களுக்காக மற்ற காரியங்களுக்காக ஜெபிக்கக்கூடாது. அந்த பிள்ளைகளோட படிப்பின் காரியத்துக்காக மாத்திரம் ஜெபிச்சு அந்த பிள்ளைகளை அனுப்பிச்சிடணும். அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு தைரியத்தை கொடுக்கணும். மற்ற பிள்ளைகளை சொல்றதை கேட்டு இவங்க பயப்பட்டுறக்கூடாது. அதை படிக்கலையா, இதை படிக்கலையா, இந்த கொஸ்டின் கண்டிப்பாக வரும், அந்த கொஸ்டின் கண்டிப்பாக வரும் மற்ற பிள்ளைகள் சொல்லும். அதனால் அந்த பிள்ளைகள் டென்ஷன் ஆயிரும். அந்த டென்ஷன் வரக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு தைரியம் ஊட்டும்படி ஜெபிச்சு அந்த பிள்ளைகளை அனுப்பணும்.